Welcome to TNPSC namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் 1, அதாவது புதிய சிலபஸ் படி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் நம்ம டெஸ்ட் 1 பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தைய வீடியோக்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நாமக்கல் கவிஞர் பற்றி இது எல்லாமே நம்ம பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். ஸோ பிடிஎஃப் பார்த்துக்கோங்க, பார்க்காதவங்க வீடியோ பார்த்துக்கோங்க. யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களுக்கு ஆல்ரெடி பிடிஎஃப் சென்ட் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் படிச்சுக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், கொஷின்ஸில் போகலாம். நாமக்கல் கவிஞரின் இயற்பெயர் என்ன? முதலாவது கேள்வி, நாமக்கல் கவிஞரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வே ராமலிங்கம். இரண்டாவது கேள்வி, மொத்தம் 25 கேள்விகள். ஸோ 25க்கு 25 யார் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுலேருந்து யார் ஃபஸ்ட் செகண்ட் தேர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் மாதிரி போட்டுடலாம். ஓகேவா? ஸோ அடுத்ததா இரண்டாவது கேள்வி, நாமக்கல் கவிஞர் பிறந்த மாவட்டம்? Answer option D Namakkal. மூன்றாவது கேள்வி, தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று பாடியவர் யார்? நோட்டில் மார்க் பண்ணுங்கள், என்ன மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக போடுங்க. நோட்டில் ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ மூன்றாவது கேள்வி, தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று பாடியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி காந்திய கவிஞர். நான்காவது கேள்வி, பெரும்பாணாற்றுப்படை எந்த நூலை என்ற நூலை இயற்றியவர்? பெரும்பாணாற்றுப்படை என்ற நூலை இயற்றியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ உருத்திரங்கண்ணனார். ஐந்தாவது கேள்வி, மலை அருவி என்னும் நூலில் நாட்டுப்புற பாடல்களை தொகுத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி கி.வா. ஜெகநாதன். ஆறாவது கேள்வி, கவிஞர் தமிழ் ஒளியின் காலம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி 1924 முதல் 1965 வரை. ஏழாவது கேள்வி, 1967 வீரர் உலகம் என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி கி.வா. ஜெகநாதன். இது எல்லாமே நம்ம சிலபஸில் இருக்கிறதுனால இந்த கேள்விகள் எல்லாமே எதிர்பார்க்கப்படலாம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, மறுபடியும் மறுபடியும் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அடுத்ததா எட்டாவது கேள்வி, திலகர் விதைத்த விதை பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது என்று கூறியவர்? ரொம்ப முக்கியமான கேள்வி, பார்த்துக்கோங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ராஜாஜி. ஒன்பதாவது கேள்வி, கி.வா. ஜெகநாதனின் நூல்களுள் தவறானதை கண்டறிக.
ஆன்சர் ஆப்ஷன் சி கண்ணப்பன் கிளிகள். கண்ணப்பன் கிளிகள் யார் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா 10வது கேள்வி, நாமக்கல் கவிஞரின் சுயசரிதை நூல் எது? Answer option C என் கதை. 11வது கேள்வி, பலே பாண்டியா நீர் ஒரு புலவர் என்பதில் ஐயமில்லை என்று வே ராமலிங்கனாரை புகழ்ந்து பாராட்டியவர் யார்? Answer option A Bharathiyar. 12வது கேள்வி, பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் யார்? 12வது கேள்வி, பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழ் ஒளி. 13வது கேள்வி, வாகீச கலாநிதி என்ற பட்டத்தை பெற்றவர். ரொம்ப முக்கியமானது, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்கோங்க. வாகீச கலாநிதி என்ற பட்டத்தை பெற்றவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிவா ஜெகநாதன். 14வது கேள்வி, கவிஞர் தமிழ் ஒளி பிறந்த ஊர் எது? Answer option B Puduvai. பிறந்த ஊர் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா 15வது கேள்வி, 1982 ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு பெற்றவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிவா ஜெகநாதன். 16வது கேள்வி, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்று பாடியவர் யார்? 16வது கேள்வி, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்று பாடியவர் யார்? Answer option D Ve Ramalinganar. Option D Ve Ramalinganar. 17வது கேள்வி, 1932 கலைமகள் இதழில் உதவி ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி கிவா ஜெகநாதன். 18வது கேள்வி, விஜயரங்கன் என்ற இயற்பெயர் கொண்டவர். ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த மாதிரி இயற்பெயர்லாம் அடிக்கடி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆன்சர் ஆப்ஷன் டி தமிழ் ஒளி. 19வது கேள்வி, கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய நூல்களுள் தவறானதை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி புகழ்மாலை. இதெல்லாமே கவிஞர் தமிழ் ஒளி எழுதுனது, புகழ்மாலை அவர் எழுதுனது கிடையாது. ஓகேவா? அடுத்ததா 20வது கேள்வி, கிவா ஜெகநாதனின் காலம்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1906 முதல் 1988 வரை. 21வது கேள்வி, கவிஞர் தமிழ் ஒளி திராவிடர் கழக மாணவர் மாநாட்டில் கலந்து கொண்டு டேஷ் கொடுத்தனுப்பிய வாழ்த்து கவிதையை படித்தார். யார் கொடுத்தனுப்பிய வாழ்த்து கவிதையை படித்தார்? ஓகேவா? Answer option B Bharathidasan. 22வது கேள்வி, வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி என்ற பாடலை எழுதியவர் யார்? வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி என்ற பாடலை எழுதியவர் யார்? Answer option D Uruthirangannanar. 23வது கேள்வி, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நல்லா பார்த்துக்கோங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி வே ராமலிங்கனார். 24வது கேள்வி, கி. வா. ஜெகநாதன் பிறந்த மாவட்டம் எது? Answer option A Karur. கடைசியா 25வது கேள்வி, நாமக்கல் கவிஞர் எழுதிய நூல்களுள் தவறான இணையை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மலைக்கள்ளன், இது கவிதை அல்ல. ஓகேவா? ஸோ இது வந்து தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. என் கதை அப்படிங்கிறது சுயசரிதம், அவருடைய சுயசரிதம். சங்கொலி அப்படிங்கிறது கவிதை. மாமன் மகள் அப்படிங்கிறது நாடகம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் கைஸ், 25 வினாக்கள் முடிந்தது. குரூப் 4 பேட்சில் நம்ம ஸ்டார்ட் பண்ண பேட்சில் இருக்கிறவங்க உங்களுடைய மார்க்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்லேயே கமெண்ட் பண்ணிக்கலாம், மற்றவங்களும் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ யார் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்ஸில் அனௌன்ஸ் பண்ணிடலாம். Thank you all. Sorry, அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலு நாச்சியார் அதுக்கப்புறம் இருக்க டாபிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் நான் நடத்தின பிடிஎஃப் எல்லாமே வந்து பார்த்து எழுதி வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுலேருந்து கொஷின்ஸ் உங்களுக்கு நாளைக்கு அப்லோட் ஆகும். ஓகேவா? Thank you.